நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த நன்றி அறிவிப்பு கூட்டம் சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கலந்து கொண்ட கூட்டம் கோவையிலே 2 நாட்களுக்கு முன்னால் மிகச் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. அங்கே பேசிய அனைத்து கட்சி தலைவர்களும், நம்முடைய கூட்டணியை சார்ந்த தலைவர்களும், இந்த வெற்றி, இந்த 40க்கு 40 என்ற வெற்றி, இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கான இந்த வெற்றி என்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நல்லாட்சி, அதே நேரத்திலே எந்த நேரத்திலும் நம் கொள்கைகளை விட்டு கொடுக்காமல் ஒரு போராட்ட குணத்தோடு நின்று பாஜகவை, அவர்களின் பிரிவினை வாதத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறோமே, அதற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி என்பதை மிக தெளிவாக எடுத்து உரைத்தார்கள். வேற எந்த மாநிலத்திலும் பெற முடியாத வெற்றி தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. அதைவிட ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், மத்தியிலே ஒன்றிய பிஜேபி இன்று வெற்றி பெற்றிருக்கிற கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்தாலும் அந்த வெற்றி என்பது ஒரு தோல்வியை போன்ற ஒரு வெற்றி. நாம் இந்திய கூட்டணி ஆட்சி பொறுப்பிற்கு வரவில்லை என்றாலும் இந்த நாடே கொண்டாடி கொண்ட, ஏன் நாடு என்ன, இந்த உலகமே கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வெற்றியாக அந்த வெற்றி ஆட்சி பொறுப்பு இல்லை என்றாலும் நாம் தான் ஆட்சி பொறுப்பிலே இருக்கிறோம் என்ற அந்த உணர்வோடு கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வெற்றியாக அது அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக இந்த நாட்டிற்கு என்ன செய்திருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரதமர் கொடுத்த ஒரு வாக்குறுதியாவது நிறைவேற்றிருக்காரா? 15 லட்சம் ரூபாய் உங்களுக்கு பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து போடுறேன்னாரு. கருப்பு பணத்தையே ஒரே நாள்ல நான் ஒழிச்சிடுறேன்னாரு. விவசாயிகளுக்கு வருமானம் இரட்டிப்பாக்கி தருவேன் என்றார். எதையுமே நிறைவேற்றாத ஒருவர் தான் நரேந்திர மோடி.
அவங்க நினைத்தது ஒரே ஒரு சாதனை, அதை செஞ்சுட்டா இந்த நாடே திரண்டு வந்து அவங்களுக்கு வாக்களித்து விடும் என்று ஒரு கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். அதுவும் தமிழ்நாட்டில இருந்து அவங்க இலவசமா பஸ், ட்ரெயின், ஒருவேளை பிளேன் கூட விட்டுருக்கலாம், எனக்கு தெரியல. அயோத்தியை நோக்கி அந்த கோயிலை திறக்கக்கூடிய நேரத்திலே எல்லோரையும் அழைத்து அங்கே பிரதமர் தான் கோயில விட அங்கே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட முன்னிலைப்படுத்தப்பட்டது நரேந்திர மோடி அவர்கள்தான். அதனால்தான் தேர்தல் நேரத்துல நான் சாதாரண மனிதன் இல்லை, நானே கடவுள் என்று ஒரு பிரதமர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சாரத்தை அவர் மேற்கொண்டார். நான் கேட்கிறேன், இந்த நானே கடவுள் என் காலில் விழுந்து கும்பிடுங்கள்னு ஊர் பக்கம் யாராவது சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? பதில் சொல்ல வேண்டாம், என்னன்னு சொல்லுவீங்க? அதுக்கு மேல நான் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை அவர் கையில் எடுக்கக்கூடிய சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டார். கோயிலை கட்டி அரசாங்கம் கோயில் கட்டுவதோ சர்ச் கட்டுறதோ மசூதி கட்டுறதோ அவங்களோட வேலை இல்லை, அது மக்களுக்கு தெரியும். அவர்கள் எதை விரும்புகிறார்கள், எப்படி அதை செய்ய வேண்டும் என்பது மக்களுக்கு தெரியும். அரசாங்கம் ஆட்சி நடத்த வேண்டும், மக்களுக்கான பணிகளை செய்ய வேண்டும். இது எதையுமே செய்யாம மக்களை மதத்தின் பேரால் மட்டுமே ஏமாற்றி ஒரு ஆட்சியை பிடித்து விட முடியும். தேர்தலுக்கு முன்னாடி சொன்னார் பிரதமர், நாங்க 400 தொடுவோம், 400 தாண்டி கூட பக்கத்து நாட்டுல இருந்தெல்லாம் கூட நாங்க ஜெயிச்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பெருமிதத்தோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்று இந்திய மக்கள் அவங்களுக்கு நீங்க எந்த இடத்துல இருக்கணும்னு இடத்தை காட்டி இருக்காங்க. அதை விட நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன், தமிழக மக்கள் இங்க தாமரை மலரவே மலராது அப்படின்னு அவர்களை ஒதுக்கி தள்ளிவிட்டார்கள். இன்னொருத்தர் கோயம்புத்தூர்ல வேட்பாளராக நின்றார். பிரச்சாரத்துல என்ன சொன்னாரு? தென் தமிழகத்துல ஒரு சீட்டு கூட திமுக ஜெயிக்க முடியாது. நான் சும்மா அவர் எது சொன்னாலும் ஒண்ணு சொல்லுவாரு, நான் சாதாரணமா சொல்லல. ஏன்னா அவரு மெத்த படித்த மிகப்பெரிய அதிகாரி இல்லையா? இங்க கூட அதே மாதிரி அதிகாரிகள் தான் இங்க நின்று கொண்டிருக்கிறார்கள். அவங்க எல்லாம் இப்படி பேசுறது இல்ல. ஆனா அவர் எனக்கு எல்லாமே தெரியும், அதனால தமிழ்நாட்டுல தென் தமிழ்நாட்டுல திமுக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என்று பேசினார். வாய்ப்பு இல்லாம போனது யாருக்குன்னு உங்க அத்தனை பேருக்கும் தெரியும்.
ஏன்னா தமிழ்நாடு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு அரசாங்கத்தின் பணி என்ன என்பதை புரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். திராவிட இயக்கம் காலம் காலமாக மக்கள் அறிவாற்றல் பெற்றவர்களாக இருக்க வேண்டும், அறிவியல் புரிந்தவர்களாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டுல வந்து அடிக்கடி வந்தார் பிரதமர், திரும்ப திரும்ப வந்தார். வந்து நாங்க தான் எல்லான்னு சொன்னா, ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப நான் தான் கடவுள்னு சொல்லல, நான் கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்லல. என்ன தெரியும், நம்ம சிரிச்சிட்டு இருப்போம். ஆனால் அவர் மட்டும் இல்லை, பிஜேபி RSS அத்தனைக்கும் தமிழ்நாடு இன்று பாடம் சொல்லி தந்திருக்கிறது. ஆட்சினா மக்களுக்கான பணிகளை செய்ய வேண்டும். இங்கே நம்முடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்து கொண்டிருப்பதை போல பணிகள் செய்ய வேண்டும். சும்மா இங்க வந்து மக்களை பிரிக்கக்கூடிய பேச்சுக்கள், வீராவேசமான பேச்சுக்கள், மற்றவர்களை பழி சொல்லக்கூடிய பேச்சுக்களை மட்டும் வைத்துக் கொண்டு தேர்தலை வெற்றி பெற்றுவிட முடியாது என்ற அந்த பாடத்தை தமிழ் மக்கள் இன்று சொல்லி தந்திருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள், மாதம் 1000 ரூபாய் தருவேன் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த 1000 ரூபாய் தருவேன் என்று அறிவித்து அதை நிறைவேற்றி காட்டி இருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். இந்த கூட்டத்திலேயே வாங்கினவங்க எல்லாம் அமைதியா இருப்பீங்க, வாங்காத 2-3 பேர் இன்னும் வரலையேன்னுவீங்க இல்லையா? ஆனா மிக விரைவிலே மறுபடியும் கணக்கெடுக்கப்பட்டு விடுபட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்லயும் ஒருத்தர் 2 பேர் 4 பேர் விட்டு போயிருப்பாங்க, அவர்களுக்கும் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது திராவிட முன்னேற்ற கழகம்னாலே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி தரக்கூடியவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன் என்று. யாருமே நம்பல, பண்ணவே முடியாது, ஒரு அரசாங்கத்தால் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். அதை நிறைவேற்றி காட்டிய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு கூட தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது பல இடங்கள்ல அந்த தொலைக்காட்சி பெட்டியை பத்தி பேசும் பொழுது பல பேர் இன்னைக்கு வரைக்கும் வேலை செய்துங்கிறாங்க. தலைவர் கண் தந்த அந்த தொலைக்காட்சி பெட்டி இன்று வரை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று மகிழ்ச்சியோடு சொல்கிறார்கள். அதனால கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள், அது இலவச மின்சாரமாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கான விவசாய கடனை ரத்து செய்வதாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய கல்லூரியிலே போய் படிக்கக்கூடிய நம்ம வீட்டு பெண்கள் அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் படிப்பு தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காக மாதம் 1000 ரூபாய் வழங்குவதாக இருக்கட்டும். இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், இளம் பெண்களுக்கு மட்டுமில்லை, இளைஞர்கள் கல்லூரிக்கு போய் படிக்கும் போது, உங்களுக்கு தான் கல்லூரிக்கு போய் படிக்கும் போது படிக்கிறதுக்கு மத்த செலவுக்கு இல்ல, படிக்கிறதுக்கு 1000 ரூபாய் அரசாங்கம் வழங்கும் தமிழ் புதல்வன் என்ற அந்த திட்டத்தின் வழியாக என்று அறிவித்திருக்கிறார்கள். மக்கள் முன்னேற வேண்டும், இந்த தலைமுறை முன்னேற வேண்டும், அடுத்த தலைமுறை இந்த உலகத்தை ஆட்சி நடத்த வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய ஒரு ஆட்சியை தமிழர்கள் இந்த உலகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள், அவர்களுடைய திறமைகளை நாம் வளர்த்து விட வேண்டும். இன்னைக்கு கூட தொலைக்காட்சியில பாத்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக இளைஞர்கள், இளம் பெண்கள் வெளிநாடுகளுக்கு சென்று திரும்பி வந்திருக்காங்க. நாங்க புது புது விஷயங்கள் நிறைய கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்கள் மகிழ்ச்சியோடு இன்று தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இத்தனை திட்டங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதற்கு மக்கள் தந்திருக்கக்கூடிய பாராட்டு பத்திரம் தான் இந்த 40-40 என்பது. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க பிஜேபி ஆட்சி. இப்ப இனிமேல என்ன நடக்கும்னு தெரியல, ஏன்னா அது பிஜேபி ஆட்சி இல்லைல்ல, இப்ப கூட்டணி ஆட்சி. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சொன்னது போல மைனாரிட்டி ஆட்சி இல்லையா? அதனால என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனால் முன்னால் புதிய கல்விக் கொள்கை என்ற திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த புதிய கல்விக் கொள்கை என்ற அந்த திட்டத்துல நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் சின்ன சின்ன ஊர்கள்ல கூட கல்லூரிகளை திறந்தார்கள். அதுக்கு காரணம், வெளியூர்ல கல்லூரிகள் இருந்தா அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வசதி வாய்ப்பு இல்லைன்னா போய் ஹாஸ்டல்ல தங்கி படிக்க முடியாது, யாரும் இல்லைன்னா போய் படிக்கிறதுக்கு கஷ்டம். பெண்கள் என்றால் நிச்சயமாக வெளியூருக்கு அனுப்பி படிக்க வைக்க மாட்டாங்க. வசதி இல்லாத குடும்பத்தின் இளைஞர்களும் படிக்க முடியாது. இவங்களுக்கெல்லாம் உயர்கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மருத்துவ கல்லூரிகள், அரசு மருத்துவ கல்லூரிகளை தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கினார். அதே போல நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக சின்ன சின்ன ஊர்கள்ல பஸ்ல போயிட்டு வர அந்த பகுதிக்குள் இருக்க வேண்டும் என்பதற்காக கல்லூரிகளை உருவாக்கியது, கிராமப்புறங்களிலே சிறு சிறு நகரங்களிலே உருவாக்கியது தலைவர் கலைஞர் அவர்கள். ஆனா அந்த புதிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்கன்னா, எல்லா கல்லூரியையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துடணும். அப்ப எப்படி இந்த பிள்ளைங்க படிக்கும்?
அது மட்டும் இல்லாமல் நாம் இங்கே வெற்றிகரமாக ஒரு திட்டத்தை உருவாக்கி அதை நடத்தி காட்டியிருக்கிறோம். இவங்க சொல்றாங்க, இன்னும் 30 வருஷம் கழிச்சு இந்தியாவுல 50% உயர்கல்வி பெற்றவர்களை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம்னு. நான் சொல்கிறேன், இதை தலைவர் கலைஞர் அவர்கள் என்றோ முடித்து விட்டார். இன்னைக்கு 58% தொட்டு கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. நீ 30 வருஷம் கழிச்சு செய்ய முடியும் வேண்டும் என்று முயற்சியை செய்து கொண்டிருக்கிறீர்கள். செய்து முடித்து காட்டிய தலைவன் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். இங்கே நாங்கள் ஆட்சி நடத்தக்கூடிய முறையை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். அப்படியாவது தொலைந்து போகாமல் இருப்பதற்கான வழியை காண்பீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதையெல்லாம் தாண்டி 40 இடங்களிலும் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இங்கே நம்முடைய சகோதரி அவர்கள் ராணி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நம் சட்டமன்ற உறுப்பினர் பேசும் பொழுது தான் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார். அதே போல வழியிலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இங்கே வேலை வாய்ப்புகள் அதிகமாக இல்லை, இங்கே மக்களுக்கு விவசாயம் பல நேரங்களிலே பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதனால் இங்கே வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய அந்த வழிவகைகளை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இங்கே மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ராணி ஸ்ரீகுமார் அவர்களும் நம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக நானும் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய வகையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்களிடம் பேசி திட்டங்களை வாங்கி தருவோம் என்ற உறுதியை உங்களுக்கு நான் வழங்குகிறேன். அதே நேரத்துல இந்த நல்லாட்சி தமிழகத்தை பாதுகாக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு, அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பதை புரிந்து கொண்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அண்ணன் தளபதி அவர்களின் ஆட்சி, அவர் சொன்னது போல 200 தாண்டக்கூடிய வெற்றி என்பதை நாம் உருவாக்கி தர வேண்டும். அது ஒன்றும் கஷ்டம் இல்லை, 40-40. அதனால வேற யாருக்கும் தமிழ்நாட்டில் இடம் இல்லை என்பதை கூட உங்களால் நிரூபிக்க முடியும். அதற்கான உழைப்பை, அதற்கான வேலைகளை நாம் இன்றே தொடங்க வேண்டும். இன்னும் நேரம் இருக்குன்னு நினைக்காதீங்க. அந்த பணிகளை இன்றே துவங்கி இன்றிலிருந்து மறுபடியும் தேர்தல் பணிகளை நீங்கள் ஆற்ற வேண்டும். வெற்றி நமது. நன்றி, வணக்கம்.